நெருப்பு வேறு ரொம்ப பிடிச்சிட்டு.
என்னப்பா பண்ணிகிட்டு இருக்க?
ஆ? இது எதுக்கு இந்த அடுப்பு செட்டப்பு?
பிரெட் ஆம்லேட் பண்ணலான்னு ஒரு ஐடியா தோணுச்சு. சரி, அப்புறம் மாடியில் வந்திருந்து அடுப்பில் தீ போட்டு பிரெட் ஆம்லேட் செய்து பார்க்க ஒரு ஆசை.
சரி, ரைட்டு.
அதனால மாடிக்கு வந்திருக்கேன்.
இல்லை, நானும் இந்த நடுச்சாமத்தில் கொண்டு வந்துட்டு சும்மா கூப்பிட்டு வீடியோ எடுன்னாங்களே, அதான் யோசித்தேன்.
சரி, ஒத்தைக்கு எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே, அதான் வந்து வாணி கூப்பிட்டேன்.
சரி, ரைட்டு.
ஃபஸ்ட்டு பிரெட் ஆம்லேட் எப்படி போடுன்னு பார்ப்போமா?
ம், பார்ப்போம் பார்ப்போம். எனக்கு வேறு ஆர்வமாக இருக்குது.
கல் ரெடி ஆகிட்டான்னு பார்க்குது.
பெரிய இந்த ஒரு ரூபா ஆயா கடையில் வேலை பார்த்தீங்களோ?
கல் ரெடி ஆகிட்டு.
இட்லி ஆயா கடையில்.
பார்க்க எனக்கு பார்க்க அப்படியே தெரியுது உனக்கு?
இல்லை, கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக பண்ண மாதிரி இருக்கு, அதான் யோசிச்சேன்.
சரி, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை செய்வோமே.
சரி சரி.
ஃபஸ்ட்டு இப்படி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடணும்.
ம், சரி.
அப்புறமா பிரெட் பாக்கெட்டை எடுத்து.
என்ன பிரெட் இது?
இது வந்து கோதுமை இல்லை.
கோதுமை பிரெட்டா எப்படி? அப்போ?
சாதா பிரெட் தான். ஒவ்வொரு ஸ்லைஸாக எடுத்து.
நெய் போட்டு பண்ணால் என்ன பேசாமல்?
நெய் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நைட்டு நெய் சாப்பிடும்போது கொஞ்சம் செமிக்காமல் இருந்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆயில்.
என்ன மாதிரி உடஞ்சிட்டு?
அடக்கடவுளே, டைல்ஸ் அடியில் தூக்கி வச்ச உடனே.
அட பாவத்தை, எந்த அளவு நான் சொல்ல.
அதான் டைல்ஸ் தூக்கி வச்சோம்ல, அது தீ வைக்க தாங்க முடியாமல் உடஞ்சிட்டு போல இருக்கு.
நம்ம ரொம்ப அறிவு தான்.
சரி, டைல் அப்பா வந்தாங்கன்னாக்கி தரையிலலாம் கறியாக்கி போட்டுருவியாலே ஏசிடக்கூடாதுன்னு பயந்து போய் அப்படி பண்ணுனா அது நம்மளை சொதப்பிட்டு.
இங்கே பார்த்து பேசலாம், கொஞ்சம் கேமரா பார்த்து பேசலாம்.
சரி, இப்போ பிரெட்டை மாற்றி போடுவோம்.
ஆ, சரி.
சொல்லுவாங்கள்ல, அதே போல் மாடியில் சமையல் பண்ணி சாப்பிட்றது ஒரு சுவாரஸ்யமாக தான் இருக்கும் போலுக்கு.
சரி.
சரி, சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
சரி. இந்த கண்டென்ட் எதுக்கு? சேனல் 6K அடிச்சிட்டுன்னு ஒரு சந்தோஷத்துக்கா?
ஆமாம், 6K அடித்த உடனே இப்போ நம்ம வியூவர்ஸ்லாம் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம கொஞ்சம் யூஸ்ஃபுல்லானதை போடுவோமே.
ஆ, அப்படி.
ம்.
இவ்வளோ இருட்டில் உட்காந்து சமைக்கிறோம் பார்த்துக்கிடுங்க.
சரி, நம்ம வந்து அடுப்பில் வந்து தீ பற்ற வச்சு கொஞ்சம் பழக்கம் இல்லை. சரி, அதனால் ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுப்பில் சமைச்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால. இது கிறிஸ்மஸ் முடிஞ்சதுனால இன்னும் வெடிகளும் மீதி இருக்கும் போலுக்கு. எல்லோரும் வெடி போட்டு கிடக்காவ.
நான் இப்போ எடுத்துட்டு இருக்க ரெண்டே ரெண்டு லைட்டு தான். இங்கே ஒன்று, இதில் ஒன்று.
காற்று ரொம்ப அடித்த உடனே தீ கொஞ்சம் சரியாக எரிய மாட்டேங்குது. பார்ப்போம். டைல்ஸ் வேறு அடியில் வச்சோன்னு பட்டார்னு பழந்துட்டு.
அப்படியே கையை வச்சு எடுக்கிறத பார்ப்போம். அப்படியே அப்படி இப்படி எடுத்து போட்டுருவோமா? அப்புறமா பார்த்துருமா?
இந்த செட்டப் கேட்டாலும் புதுசாக ஒன்று வந்துருக்கு.
ம் சரிம்மா. இப்போ ப்ரெட்டை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்த கொஞ்சம் ஆம்லேட் போட்டு
ம், சரி. இது என்னது? வெங்காயம்.
வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறமா வெங்காயம் கொஞ்சம் ரொம்ப இருந்த மாதிரி இருக்குது, எடுத்துக்கிடுவோம். இவ்வளோ வெங்காயம் வேண்டாம்.
முட்டை.
ஒரு 3 முட்டை அடிச்சுக்கிடுமே. கொலக்கு அப்புறம் போடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம் தேவைக்கு. இல்லை
சரி, உப்பு போடுங்க.
தேவை கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் போல் சீனி போடுவோம்.
ரொம்ப அதிகமாக போட்டுருங்க.
என்ன கொஞ்சம் சீனி போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, சீனி எதுக்கு? ம்,
இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும்.
தக்காளி தான் போடக்கூடாதோ?
தக்காளிலாம் வேண்டாம், கொஞ்சம் கருவேப்பிலை போடுவோம். அப்படி கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு ஆம்லேட்டில் இப்படி கருவேப்பிலை போட்டால் தான் மணத்துட்டு இருக்கும்.
அடுப்பு கொதிச்சிட்டே இருக்கு. அடுப்பு சிம்லாம் வைக்க முடியாதுண்ணே.
எல்லாம் ஒரே ரேஞ்சில் தான் போகும். அப்புறம் இதில் என்ன பண்ணணுன்னா, அந்த கொஞ்சம் நல்ல மிளகு கொஞ்சம் ஆட் பண்ணுவோமா? நல்ல மிளகு போட்டால் தான் சூப்பராக இருக்கும். நல்ல மிளகு பொடி கொண்டு வரல. ஏய் இல்லை, அதில் இருந்து அம்மியில் வச்சு கொஞ்சம் அரைப்போமா?
வீட்லயே அரைக்க போறீங்க, அதுக்கு தானே இது கொண்டு வந்திருக்கீங்க. அது எதுக்கு அரைக்குமான்னு கேள்வி. அரைக்க தானே கொண்டு வந்து.
கொஞ்சம் அரைப்போம். ஏப்பா எவ்வளோ ஈஸி வேலை செய்ய கள்ளத்தனம் படி தான் உங்களுக்கு எவ்வளோ அழகாக அரைக்க பேர். இவ்வளோதான். இப்போ பொடி ஆக்கிட்டு போயிறான். இந்த இருக்குல்ல
எங்க இருக்கு பொடி?
பெப்பர், பேர் இந்த பெப்பரை கொஞ்சம் உள்ளே போட்டோம்னா
ஆமா, இதுல தான் அந்த கவர்ல போட்டு ஆச்சின்னு போட்டு தருவாங்களோ.
அதான் இதில் இப்படி பெப்பரை கொஞ்சம் போட்டோன்னு வையேன், போட்டு இப்படி கலக்கணும்.
ம்,
அப்புறம் சரி, புது மூஞ்சா தெரிஞ்ச மூஞ்சி தானடா.
கொஞ்சமாட்டு கேமரா பார்க்கணும்.
ம் சரி, ஆம்லேட் ஊற்றும்.
ஆம்லேட்.
நம்ம சூடே இல்லை.
சூடு இப்போ ஆகும்.
என்ன பண்ண போறீங்க அடுத்து? அடுத்து என்ன பண்ண போறீங்க?
அந்த ப்ரெட்டை தூக்கி அப்படியே அந்த ஆம்லேட் மேலே அப்படியே வைப்போம். கொஞ்சம் ரெடியாக விட்டு.
சரி, எதுவும் பேசுங்க.
ஆம்லேட்டை மாற்றிடுவோமா? ப்ரெட் ஆம்லேட்டை பா.
இவ்வளோ குதறி போயிருக்கு.
கொதறினா கொஞ்சம் முட்டை எக்ஸ்ட்ரா ஆகிட்டு சூப்பராக இருக்கும், சாப்பிடுவோம். சரி, நைட் சாப்பிட்டு பழக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும். இப்படி வச்சு கொஞ்சம் ஜாம் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல.
சாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா. நீங்களே பண்ணிட்டு.
சாப்பிட்டு பார்த்துட்டேன். சூப்பர்.
வீடியோ கேண்டின்லாம் சொல்லக்கூடாது, உண்மை. ரைட், இங்கே ஒன்று ரெடி ஆகிருக்கா? சரி ரைட்டு, பாய் சொல்லணும்னு சொல்லிடுங்க.
பாய்.